நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு பாடம் என்ற பதிவில் இன்னைக்கு பழைய 8ஆம் வகுப்பு புத்தகத்தில் வரக்கூடிய மிக மிக முக்கியமான பாடமாகிய தமிழர் வானியல் என்ற பாடம் தான் பார்க்குறோம். வாங்க பார்க்கலாம். இந்த பாடத்தில் என்ன விதமான குறிப்புகள் இருக்கும் அப்படின்னா, உலகம் என்பது எதனால் உருவாக்கப்பட்டது, அடுத்து இந்த மேலே வானியலில் வந்து பார்த்திங்கன்னா கோள்கள் இருக்கு இல்லைங்களா, ஒவ்வொரு கோளுக்கும் பெயர் காரணம் என்ன, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வான ஊர்தி, வளவன் ஏவா வான ஊர்தின்னு ஒரு கான்செப்ட் வரும். இந்த விமானம் சார்ந்த குறிப்புகள் என்னென்ன இலக்கியத்தில் சொல்லப்பட்டிருக்கு, இது எல்லாமே இதில் பார்க்க போகிறோம். மிக மிக முக்கியம். ஏன்னா இந்த பாடத்துலேருந்து ரெகுலராக கேள்விகள் கேட்டிருக்காங்க. இப்போ அவ்வளோ கேட்குறது இல்லை, இருந்தாலும் கேள்விகள் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. சரிங்களா? சரி வாங்க பார்க்கலாம். இதில் எடுத்தோடனே வரக்கூடிய பேராக்கள் எதுவும் தேவையில்லை. அடுத்து வந்து பார்த்தோம்னா, இந்த உலகம் என்பது ஐம்பூதங்களால் ஆகிய ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியர் குறிப்பிட்டிருப்பார். அதாவது நிலம், நீர், வெப்பம், காற்று, வானம் ஆகிய ஐந்தும் கலந்த கலவை தான் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியத்தில் சொல்லப்பட்டிருக்கும். அதற்குண்டான வரி தான் இங்கே இருக்குது. நிலம், நீர், தீ, வழி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் ஆதலின் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வரி வந்திருக்கும். அப்போ இந்த உலகம் ஐம்பூதங்களால் உருவாக்கப்பட்டதுன்னு சொன்னது யாருன்னு கேட்கலாம், தொல்காப்பியர். ஆனால் இந்த வரியை கொடுத்துட்டு எந்த நூல் எனவும் கேட்கலாம். அல்லது மிக மிக முக்கியமான ஒரு குறிப்பு, இந்த ஐம்பூதங்களை தொல்காப்பியர் எவ்வாறு வரிசைப்படுத்தியிருக்கிறார் எனவும் கேட்கலாம். இந்த வடிவத்தில் கேள்விகள் கேட்டிருக்காங்க, இதை சரியாக படிச்சுக்கணும். மிக முக்கியமான ஒரு வரி. சேம் இதே இந்த ஐம்பூதங்களால் உருவாக்கப்பட்டது தான் உலகம் அப்படிங்கிறத புறநானூறுலையும் சொல்லப்பட்டிருக்கும். அதற்குண்டான வரி தான் இது. இது அவ்வளோ கேட்டது இல்லை, இருந்தாலும் நம்ம தெரிஞ்சுக்கணும். மண் திணிந்த நிலன், நிலன் ஏந்திய விசும்பு, விசும்பு தைவரு வழி, வழித்தலை இய தீ, தீ முரணிய நீர் என்றாங்கு ஐம்பெரும்பூதத்து. அப்போ இந்த ஐந்து பூதங்களால் உள்ளடக்கியது தான் உலகம் அல்லது இயற்கை அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறுலையும் சொல்லப்பட்டிருக்கும். அப்போ இங்கேயும் இந்த வரிகளை கொடுத்துட்டு எந்த நூல் கேட்டாங்கன்னா புறநானூறு சொல்லணும். சரிங்களா? அடுத்து இந்த உலகம் என்பது தட்டையானதா அல்லது உருண்டையானதா அப்படிங்கிறது முன்னாடி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாகவே இருந்தது. இது நிறைய ஆய்வாளர்கள் வந்து ஆய்வு செய்து வெளியே நிரூபித்திருந்தாலுமே அதை மக்கள் ஏற்றுக்காமல் இருந்தாங்க. அதற்குண்டான ஒரு பேராக தான் அடுத்து கொடுத்துருப்பாங்க. அதாவது கிட்டத்தட்ட 15ஆம் நூற்றாண்டு காலத்தில் போலந்து நாட்டை சார்ந்த நிக்கோலஸ் கிராப்ஸ் அப்படிங்கிறவர் என்ன பண்ணுறாரு, உலகம் தட்டையானது கிடையாது, ஏன்னா அதுக்கு முன்னாடி தட்டைன்னு நம்பிட்டு இருந்தாங்க. உலகம் தட்டை என்பது கிடையாது, உலகமானது உருண்டையானதுன்னு சொல்லியிருப்பார். ஆனால் இதை மக்கள் வந்து ஏற்றுக்கல. சரிங்களா? முறையாக வந்து கணித்து சொல்லியிருந்தாலுமே அதை வந்து மக்கள் ஏற்றுக்கல. ஆனால் அவருக்கு பின்னாடி 16ஆம் நூற்றாண்டு காலத்தில் கலீலியோ கலீலி என்பவர் வந்து பார்த்திங்கன்னா உலகம் உருண்டையானது அப்படின்னு சொல்லிட்டு தனது தொலைநோக்கியாலும் வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடித்து ஆதாரபூர்வமாக சொல்லியிருப்பார். அதன் பிறகு தான் மக்கள் வந்து ஏற்றிருப்பாங்க. ஆனால் இதெல்லாம் எப்போ நடந்தது? 16ஆம் நூற்றாண்டு காலத்தில் அல்லது 15ஆம் நூற்றாண்டு காலத்தில் கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படிங்க கிமு 31ஆம் ஆண்டில் வாழ்ந்த வள்ளுவரே சொல்லிட்டாரு. என்ன? சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உளவே தலை. அப்போ இங்கே சுழன்றும் என்று வரும் பொழுது உருண்டையான பொருள் தான் சுழலும் இல்லையா? அப்போ வள்ளுவர் என்ன சொல்றாரு? சுழன்றும் ஏற்பின்னது உலகம் என்று வரும் பொழுது உலகமானது உருண்டையானதுன்னு காட்சிப்படுத்துறாரு. அப்போ கலீலியோ கலீலி, நிக்கோலஸ் இவங்களாம் சொல்றதுக்கு முன்னாடியே வள்ளுவர் வந்து முன்னாடியே உலகம் உருண்டை அப்படிங்கிறத கணித்து சொல்லிட்டார். அதை தான் இந்த குறள் விளக்கமாக சொல்வதாக சொல்லியிருப்பாங்க. உலகம் சுழல்கிறது, இதன் மூலமாக உருண்டையானது உலகம் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் குறிப்பிட்டிருப்பார். அப்போ முதல் தமிழ் குறள் யாருடையது? வள்ளுவருடையது. அப்போ இந்த குறள் மூலமாக என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்பாங்க. உலகம் உருண்டையானது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்து இப்போ அந்த கோள்கள் சார்ந்த குறிப்புகள் வந்திருக்கும். அதாவது வானவெளியில் மிகப்பெரிய விண்மீன், மிகப்பெரிய நட்சத்திரமாக விளங்கக்கூடியது எது அப்படின்னா ஞாயிறு. சரிங்களா? அந்த ஞாயிறுக்குண்டான பெருமையை தான் சிலப்பதிகாரத்தில் இளங்கோடியில் என்ன பண்ணுறாரு? ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும். எந்த ஒரு படைப்பாக இருந்தாலும் கடவுள் வாழ்த்து பாடப்படணும். ஆனால் இந்த சிலப்பதிகாரத்தில் தான் கடவுள் வாழ்த்துக்கு மாற்றாக இயற்கை வாழ்த்து பாடியிருப்பார். ஞாயிறு போற்றுதும் திங்களை போற்றுதும் மாமலை போற்றுதும்னு சொல்லிட்டு எடுத்தவொடனே ஞாயிறு போற்றுன்னு தான் ஆரம்பிச்சிருப்பார். அப்போ அந்த ஞாயிறுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் அப்படிங்கிறத அதில் காட்சிப்படுத்துகிறாங்க. அந்த ஞாயிறு என்பதையும் தாண்டி அந்த ஞாயிறை சுற்றியுள்ள பாதையை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஞாயிறு வட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பழந்தமிழர் அணைத்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஞாயிறு வட்டம் அப்படிங்கிறது இருக்கா? இருக்குது. அதை பின்னாடி வரக்கூடிய ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சி சொல்லியிருப்பாங்க. ஆனால் பழந்தமிழர் எந்த அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு அந்த வானியல் ரீதியாக அறிவு பெற்று விளங்கியிருக்காங்க. அதற்குண்டான ஒரு சான்றாக தான் ஒரு பாடலில் சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, செஞ்ஞாயிற்று செலவும் அஞ்ஞாயிற்று பறிப்பும் பறிப்பு சூழ்ந்த மண்டிலமும். இங்கே தான் வருது. சரிங்களா? அதாவது ஞாயிறை சூழ்ந்த மண்டிலமும். அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க? ஞாயிறு வட்டம். அப்போ ஞாயிறை சுற்றி, அந்த ஞாயிறு அந்த கோளை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா விண்மீனை சுற்றி என்ன இருக்குங்க? ஒரு மண்டிலம், அதாவது ஒரு வளையம் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. எதில்? புறநானூரில். இந்த வரி கொடுத்து கேட்டிருக்காங்க. மிக முக்கியமான ஒரு பாடல் வரி. வரியை கொடுத்துட்டு இதன் மூலமாக வெளிப்படுவது என்னன்னு கேட்கலாம், அல்லது என்ன படைப்புன்னு சொல்லலாம். அப்போ இந்த வரி மூலமாக என்ன தெரிய வருது? ஞாயிறு வட்டம் உள்ளது என்பது தெரிய வருது. அதே போல் ஞாயிறுக்குண்டான இயக்கம், அந்தரமாக நிற்கக்கூடிய வான்வெளி மண்டலம். சரிங்களா? ஏன்னா அதை சுற்றி கொண்டு இருப்பதனால வந்து அந்தரமாக நிற்பதை தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? இது மூன்று தகவல் இதிலிருந்து வெளியே வருவதாக சொல்லப்படுது. சரிங்களா? அடுத்த திங்கள், அதாவது சந்திரனுக்கு உண்டான கூற்று என்ன சொல்கிறாங்க? தானே ஒளிவிடக்கூடிய ஞாயிறை வந்து நாள்மீன் சொல்கிறாங்க. சரிங்களா? சூரியன் வந்து தானாக சுயமாக ஒளிவிடக்கூடிய திறமை பெற்ற ஒரு கோள் இல்லையா? அதை வந்து நாள்மீன் சொல்லுவாங்க. அதுவே சூரியனிடமிருந்து ஒளி பெற்று ஒளிவிடக்கூடியவற்றையெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா கோள்மீன் சொல்லுவாங்க, அல்லது கோள்கள்னு சொல்லுவோம். இது வந்து முன்னாடியே பண்டை தமிழர்களே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அந்த பாடல் வரிகளில் குறிப்பிட்டிருப்பாங்க. இதை தான் இங்கே திங்கள் சார்ந்ததாக சந்திரன் சார்ந்து ஒரு முக்கியமான கூற்று சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, சந்திரனுக்கு அதாவது திங்களுக்கு தானாக ஒளி வீசும் தன்மை என்பது கிடையாது. இது ஆய்வாளர்கள் சொன்ன கூற்றான. இதே தான் வள்ளுவரும் என்ன சொல்லியிருக்காரு, 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி மாதர் முகம் போல் ஒளிவிட வல்லையேல் காதலை வாழி மதி என குறிப்பிட்டார். அப்போ இதன் மூலம் திங்களுக்கு தானாக ஒளிவிடக்கூடிய தன்மை இல்லை என்பது புலனாகிறது. அப்போ இந்த வரியை கொடுத்துட்டு இதன் மூலமாக என்ன அறிவியல் கருத்து வள்ளுவர் குறிப்பிடுகிறார்னு சொல்லி கேட்டாங்கன்னா, திங்களுக்கு சந்திரனுக்கு தானாக ஒளிவிடும் தன்மை கிடையாது, சூரியனிடமிருந்து பெற்று தான் அந்த ஒளியை விழுவதாக சொல்லப்பட்டிருக்கும். அடுத்து வள்ளுவரை இன்னொன்று என்ன சொல்றாருன்னா, திங்களை பாம்பு கொண்டற்று, திங்களை பாம்பு கொண்டற்று, அதாவது சந்திரனை பாம்பானது விழுங்குவதை போன்றது. அப்போ இது என்ன கான்செப்ட் அப்படின்னா சந்திர கிரகணம். இதை தான் வந்து ஆரம்ப காலத்தில் நம்ம தமிழர்கள் அந்த முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா சந்திர கிரகணத்தை திங்களை பாம்பு கொண்டற்றுன்னு சொல்லுவாங்க, அல்லது திங்கள் மறைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு என்ன அர்த்தம்? சந்திர கிரகணம். அப்போ சந்திர கிரகணங்கிறது இப்போ கண்டறியப்படலை, 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த புலவர்களும் தமிழர்களுமே வந்து பார்த்திங்கன்னா தனது வரிகளில் குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ இந்த வரி மூலமாக என்ன வெளிப்படுகிறது, திங்களை பாம்பு கொண்டற்றுன்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா சந்திர கிரகணம். சரிங்களா? அடுத்து இப்போ மற்ற கோள்கள் பற்றிய கருத்து என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். அதாவது பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கக்கூடிய அந்த கோள்களுக்கு உண்டான பெயர்கள்லாம் கவனித்து பார்த்தா தெரியும். என்ன அப்படின்னா நாம் நடைமுறையில் பயன்படுத்தக்கூடிய கிழமைகளாக இருக்கும். அப்போ தமிழர்கள் என்ன பண்ணுறாங்க, தான் கண்டுபிடித்த கோள்கள் எல்லாமே வந்து கிழமையாக வைத்து வழங்குவது ஒரு மரபை மாற்றிருக்காங்க. அதுதான் இங்கே சொல்கிறாங்க. ஆக செந்நிறமாக இருக்கக்கூடிய கோளை செவ்வாய் என பெயர் வைத்திருக்காங்க. எப்போ? ஆதி காலத்திலே வச்சுட்டாங்க. செந்நிறமாக இருக்கக்கூடிய கோளை செவ்வாயின் பெயர் வைத்திருக்காங்க. இதை தான் இப்போ ரீசெண்டாக வல்லுநர்கள் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த செவ்வாய் கோளில் வந்து பார்த்தீங்கன்னா மண் சிவப்பு நிறமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அப்போ இப்போ தான் இதை கண்டுபிடிக்கிறாங்க. அறிவியல் ரீதியாக வந்து முன்னேற்றம் அடைந்த காலத்துக்கு பிறகு தான் அதை கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் முன்னேற்றம் அடையாத காலத்திலேயே நம் முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் என அந்த கோளுக்கு பெயர் வைக்கிறாங்க. இதோடு இல்லாமல் அடுத்து வெண்மை நிறமுடைய கோளை வெள்ளி என அழைத்திருக்காங்க. இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன, அந்த வெள்ளிக்கோளில் வெள்ளித்தாது அதிகமாக இருப்பதை கண்டுபிடிக்கிறாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் சூரிய உதயத்திற்கு முன்பே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி எழுந்து வந்துடுது இல்லையா? வெள்ளி வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம கண்ணுக்கு தெரிகிற மாதிரி இருக்கும். அதை வந்து விடியலை உணர்த்துவதனால அதுக்கு நாம் என்ன பேர் வச்சுருக்கோம், விடிவெள்ளின்னு சொல்லுவோம். கிட்டத்தட்ட ஒரு 4-5 மணிக்கு நீங்கள் நான் பார்த்தோம்னா அந்த விடிவெள்ளியை கண் கூட பார்க்க முடியும். சரிங்களா? விடியலுக்கு முன்னாடியே வந்து விடியலை உணர்த்துவதனால விடிவெள்ளி. அப்போ காரணம் கருதி கோள்களுக்கு பெயர் வைத்திருக்காங்க. அடுத்து புதியதாக கண்டறிந்த கோளுக்கு என்ன பேர்? புதன் பேர். ஆனால் புதிதாக அறிந்ததனால அதுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்கிறாங்க? அறிவன். இந்த பாயிண்ட் கேட்டிருக்காங்க. எந்த கோளுக்கு அறிவன் என்று பெயர்? புதன் கோளுக்கு அறிவன் என்பது பெயர். சரிங்களா? கோள்கள்லேயே மிகப்பெரிய கோள் எது அப்படின்னு பார்த்தோன்னா வியாழன். வியா என்றாலே என்ன? பெரிய அல்லது நிறைந்த என்பதுதான் அர்த்தம். அதனால் பெரிய கோளுக்கு வியாழன் என்று பெயர் வைத்திருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து சனிக்கோள் அப்படிங்கிறது சனி கோளானது காரிக்கோள் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வைத்து அழைத்திருக்காங்க. ஏன் அப்படின்னா சனிக்கோளில் அதிகமாக கந்தகம் இருப்பதனால இதற்கு காரிக்கோள் என்பது பெயர். ஆனால் இந்த தகவல் எல்லாமே இப்போ அறிவியல் அறிஞர்கள் வெளிநாட்டை சார்ந்த நபர்கள்லாம் வந்து கண்டுபிடிச்சி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஆதி தமிழர்கள் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே இந்த காரணம் கருதி ஒவ்வொரு கோளுக்கும் பெயர் வைத்து அந்த பெயரை கிழமைகளாக மாற்றி அழைத்து வந்துட்டு இருக்காங்க. சரிங்களா? ஆக இதன் காரணமாக கோள்களுக்கு உண்டான நிறம், வடிவம், அதன் தன்மை ஆகிய எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம் முன்னோர்கள் ஏற்கனவே அறிந்து வைத்திருப்பது புலனாகிறது. சரிங்களா? அடுத்து வான்வழி பயணம். வான்வழியில் பயணம் செய்ய முடியுமா ஆதி காலத்தில்? ஏன்னா அந்தளவுக்கு வந்து விமானமோ எதுவுமே கிடையாது இல்லையா? ஆனால் இருந்ததுக்குண்டான சான்றுகள் தான் இலக்கியத்தில் சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா வளவன் ஏவா வான ஊர்தி மிக மிக முக்கியமான ஒரு வரி. சரிங்களா? எந்த நூலில் சொல்லப்பட்டிருக்கு? புறநானூறு. சரிங்களா? அதை புறப்பாடல் வரி. அதை புறப்பாடல்னா இங்கே புறநானூறு தான் சொல்கிறாங்க. மிக மிக முக்கியம். ஏன் அப்படின்னா இந்த வரி கொடுத்து அதிகமாக எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இது வந்து நம்ம புது 9th புக்லேயுமே இந்த வரி வந்திருக்கும். சரிங்களா? அதாவது வளவன் ஏவ வான ஊர்தி என்று வரும் பொழுது என்ன அர்த்தம்னா ஓட்டுநரே இல்லாமல் ஒரு வான ஊர்தி இருந்ததாக சொல்லப்படுது. அந்த வான ஊர்தியில் ஒருவர் மட்டும்தான் அமர்ந்து போகிற மாதிரி இருக்கும். நம்ம எங்கே போகணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல போய் லேண்ட் ஆகிறதா சொல்லுவாங்க. சரிங்களா? அது இல்லாமல் அந்த விமான ஓட்டிக்கு என்ன பேர் வைக்கிறாங்க? தூய தமிழில் வளவன் என வைத்திருக்காங்க. அப்போ இந்த வரியை கொடுத்துட்டு இதன் மூலமாக வெளிப்படக்கூடிய அறிவியல் கருத்து என்னன்னு கேட்கலாம். அல்லது வந்து பார்த்திங்கன்னா எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு சொல்லி கேட்கலாம். இது வந்து புறநானூரில் மட்டும்தான் அந்த வான ஊர்தியை பற்றி பேசியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. இன்னும் சில இலக்கியங்களில் பேசப்பட்டிருக்கு. என்ன? சிலப்பதிகாரம் மணிமேகலையில் வான்வழி பயணங்கள் பற்றிய குறிப்புகள் உள்ளன. சரிங்களா? அதற்கடுத்து சீவக சிந்தாமணியில் மயில் பொறி விமானம், அதாவது ஓர் எந்திர ஊர்தி இயற்றுமின்னு சொல்லிட்டு புது புக்லேயே அந்த வரி வந்திருக்கும். மயில் பொறி விமானத்தின் செயல்திறன் பற்றி பேசப்பட்டிருக்கும். கம்ப ராமாயணத்தில் ராவணன் செலுத்திய புட்பக விமானத்துடைய தன்மையை பற்றி பேசப்பட்டிருக்கும். அது இல்லாமல் பெருங்கதையில் வானூர்தியுடைய வடிவமும் அதன் இயக்கக்கூடிய முறை பற்றியும் வந்து பார்த்திங்கன்னா தகவல் இருக்கும். அப்போ இங்கே என்ன கேள்வி கேட்கலாம்? அந்த இலக்கியத்தை ஒன் பை ஒன்னாக கொடுத்துட்டு எதிரில் அதற்குண்டான குறிப்புகளை மாற்றி கொடுத்து கேள்வி வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இந்த பேராவும் மிக முக்கியமான ஒன்று. ஆக தமிழர் வானியல் அப்படிங்கிற மிக முக்கியமான பாடம் பார்த்துருக்கோம். இதற்குண்டான பயிற்சி வினாக்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஏன்னா இங்கேருந்து கேட்டிருக்காங்க, அதனால் பார்த்துடலாம். அதாவது பிரித்தெழுதுக. ஃபஸ்ட்டு வானியல் எப்படி பிரிக்கலாம்? வான் கூட்டல் இயல், தென் திசை தெற்கு கூட்டல் திசை, ஐம்பூதம் ஐந்து கூட்டல் பூதம், பழந்தமிழர் பழமை கூட்டல் தமிழர், வானூர்தி வான் கூட்டல் ஊர்தி. அடுத்து சேர்த்தெழுதுக. காலம் கூட்டல் தோறும் காலந்தோறும், செம்மை கூட்டல் ஞாயிறு செஞ்ஞாயிறு, மயில் கூட்டல் பொறி மயில் பொறி, பெருமை கூட்டல் புலமை பெரும்புலமை. அடுத்து இங்கே வரக்கூடிய நிரப்புக ரொம்ப முக்கியம். தமிழரின் அறிவியல் சிந்தனையில் குறிப்பிடத்தக்கது எது? வானியல் அறிவு. உலகம் ஐம்பூதங்களால் ஆனது என தொல்காப்பியம் குறிப்பிடுகிறது.
உலகம் உருண்டை வடிவமானது அப்படின்னு கூறிய முதல் தமிழ் குறள் யாருடையதுங்க? திருவள்ளுவர் திருக்குறளை குறிப்பிட்டிருப்பார். வான்வெளியில் உள்ள மிகப்பெரிய விண்மீன் எது? ஞாயிறு. தாமே ஒளிவிடக்கூடியவை என்னன்னு சொல்கிறோம்? நாள் மீன். அதுதான் ஞாயிறை சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஆக இன்னைக்கு தமிழர் வானியல் என்ற முக்கியமான பாடம் பார்த்துருக்கோம். அடுத்த பதிவில் மற்றும் ஒரு முக்கியமான பாடத்தோடு சந்திக்கலாம். நன்றி.